பிரமிப்பூட்டும் ரகசியம். தானத்தில் சிறந்தது என்னன்னா அன்னதானம் தான் சொல்வாங்க. ஆனால் அதைவிட சிறந்தது நிதானம், நிதானமே சிறந்தது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்குது. ஆனால் அதை விட தானங்களிலே மிக பெரியதாக மகாதானமாக சாஸ்திரம் குறிப்பிடுவது எதுனா கன்னிகாதானம் தான். திருமணம் செய்து வைக்கும்போது தந்தையானவர்தான் பெற்ற பெண்ணை மற்றொரு மற்றொரு குடும்பத்தில் பிறந்த ஆண் மகனுக்கு தானமாக அளித்து அவனிடம் ஒப்படைக்கும் இந்த நிகழ்வையே கன்னியாதானம் அல்லது கன்னிகாதானம் என்கிறார்கள். இந்த உலகில் பலவித தானங்கள் செய்யப்பட்டாலும் அவை எல்லாவற்றிலும் உயர்ந்தது இந்த கன்னிகாதானமே. இந்த நிகழ்வின் போது சொல்லப்படுகின்ற சங்கல்பமும் இதேதான். அதாவது கன்னியாதானம் செய்பவனுக்கு முன்னால் உள்ள பத்து தலைமுறையும் பின்னால் வருகின்ற பத்து தலைமுறையும் கன்னியாதானம் செய்பவனது தலைமுறையையும் சேர்த்து ஆக மொத்தம் இருபத்தி ஓரு தலைமுறைகளையும் கரை சேர்க்கும் விதமாக இந்த கன்னிகாதானம் என்று அழைக்கப்படுகின்ற மகாதானத்தை செய்கிறேன் என்பதுதான். உன் வம்ச விருத்திக்காக எம் குலவிளக்கை உனக்கு தானமாக அளிக்கிறேன் என்று ஒரு தந்தை செய்யக்கூடிய கன்னிகாதானமே உலகில் அளிக்கப்படுகின்ற தானங்களில் மிக பெரியது என்று சாஸ்திரம் போற்றுகிறது. ஆண் பிள்ளையை பெற்றால் அந்த பிள்ளை செய்கிற கர்மாவின் மூலம் அந்த ஒரு தலைமுறை மட்டுமே கரையேறும். ஆனால் பெண் பிள்ளையை பெற்ற அவளை கண்ணுக்கு கண்ணாக வளர்த்து மற்றொருவரின் வம்ச விருத்திக்காக அவளை தானம் செய்து கொடுப்பதால் அவனது வம்சத்தில் இருபத்தோரு தலைமுறைகளும் கரையேறுகிறது என்றால் பெண் பிள்ளையை பெற்றவன் எப்பேற்பெற்ற புண்ணியவன் என சான்றோர்கள் கூறுகிறார்கள். ஆக பெண் பிள்ளையை பெற்றவன் இருபத்தோரு தலைமுறையை கரையேற்றும் வாய்ப்பை பெற்றவன் என சாஸ்திரம் சொல்கிறது. இதில் என் தாயும் தந்தையும் இதில் புண்ணியம் செய்தவர்கள் என்று நான் அவர்களை வணங்குகிறேன். கன்னிகாதானம் செய்த அனைத்து தந்தையர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். திருமணத்தின் போது பாலும் பழமும் ஏன் தருகிறார்கள் என்று அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.